ஹலோ வியூவர்ஸ், Iyer's Recipe நான் பானுசங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பரங்கிக்காயை வச்சு ஒரு பாயசம் பண்ணுறேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நானே இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இதை இந்த பரங்கிக்காய் வந்து ஒரு துண்டு இருந்தால் போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 100லேருந்து 150 கிராம், 100 கிராம் இருக்கு. ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா 150, அதுக்கு மேலே எடுக்காது. வந்து 150 கிராம். இதை கிரேட் பண்ணி வச்சுக்கோங்க நல்லா. இதை நல்லா கிரேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இது வந்து ஜவ்வரிசி வந்து ஒரு கரண்டி முதல் நாள் ராத்திரியே தண்ணியில் நல்லா ஊற போட்டு வச்சுடுங்க. வச்சுட்டு மறுநாள் காத்தால தண்ணியை வந்து ஃபுல்லாக வடிச்சிடுங்க. ஏன்னா வடிக்கலைனாலும் தப்பு இல்லை. சப்போஸ் நமக்கு பூஜைக்கெல்லாம் வேணும், நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறோம் அப்படின்னா அந்த பழைய தண்ணியை யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா? அதனால் ஒட்டா வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு நெய் ஜாஸ்தி வேண்டாம், அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன். இந்த முந்திரி பருப்பு திராட்சை பழம் வறுக்கிறதுக்கு வேணும். அடுத்தது வந்து கடைசியில் பாயசம் முடிஞ்சதுக்கப்புறம் அது மேலே லேசாக துளியோண்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டால் போதும். அப்புறம் வந்து ஒரு டம்ளர் நல்ல க்ரீமி மில்க்கு. நான் வந்து கோகுலோடது வாங்குவேன் க்ரீமி மில்க்கு. கோகுல் எது கிடைச்சாலும் சரி, மில்கி மிஸ்ட் இருந்தாலும் சரி, மதர்ஸ் டைரி, அப்புறம் நிறைய இருக்குது, அந்த மாதிரி வெரைட்டியாக இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் வாங்கிக்கோங்க. வாரணா தூது யார் யாருக்கு எது கிடைக்குதோ. க்ரீமி மில்க்குனா தி பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏலக்காய் படி ஒரு துளியோண்டு, சர்க்கரை வந்து ஒரு கரண்டி போடும். இப்போ வந்து இந்த முந்திரி பருப்பு ஏலக்காய் ரெண்டையும் நான் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன், நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் அதே நெய்யில் இந்த பாருங்க, இன்னும் வேணும்னா ஒரே ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூன், இது ஜாஸ்தி வேண்டாம். இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். இந்த பரங்கிக்காய் கொஞ்சம் பச்சை வாசனை போகணும். அது இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் தான் ஜவ்வரிசியை இதோட சேர்க்கணும் நம்ம. இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கினா அந்த பச்சை வாசனை போயிடும். காய்ச்சின பாலும் ஊற்றலாம், பச்சை பாலும் ஊற்றலாம், தப்பு கிடையாது. நான் பச்சை பால் தான் வச்சுட்டு இருக்கேன், இன்னும் காய்ச்சவே இல்லாது. அதனால் இது டைரெக்டாக ஊற்றினா இதில் வந்து குக் ஆகிடும், இதுவும் சேர்ந்து குக் ஆகிடும். பால்லையே குக் ஆச்சுனாக்கா உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். பக்கத்துலேயே நின்னாலும் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்மாக்கிடுங்க. அதாவது இந்த தண்ணி வந்து உங்களுக்கு வத்துறது தான் கணக்கு. இந்த பரங்கிக்காயில் இருக்கிற எல்லா தண்ணியும் போயிடும்.
நல்லா இருக்கும். அதாவது கிரேட் பண்ணுறதுல வந்து ஒரு சைஸ் வாரியாக இருக்கும். அதில் எக்தம் சின்னது, ரொம்ப சின்னதாக இருக்கிறதுல அதில் கிரேட் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும். மிக்சியில் அரைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி போட்டெல்லாம் வாயில் வந்து திப்பி திப்பியாக கிடைக்கிறது வந்து ஒரு டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் இது வதங்கினா வேகத்துக்கும் இது பரங்கிக்காய் வீச நாளைக்கு வெந்துடும், பிரச்சனை இல்லை. அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த ஆரஞ்சு கலர்ல பரங்கிக்காய் இருக்கும் இல்லையா, பழம், பரங்கி பழம்னு சொல்லுவாங்க, அது கிடைச்சதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு அது கிடைக்காததால நான் இந்த பரங்கிக்காயை யூஸ் பண்றேன். அந்த பரங்கி பழம் வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. அதனால அது கிடைச்சதுன்னா அதை வாங்கிக்கோங்க. இது வந்து ஃபைபர் கண்டென்ட்ஸ், இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது இந்த பரங்கிக்காய். யாரும் சாப்பிடாதவா கூட இதை சாப்பிடுவா. இப்போ பாருங்க, இந்த தண்ணி வதங்கி தண்ணி வந்து கம்ப்ளீட்டாக போயிடுது பாருங்க. அல்வா மாதிரி ஆயிடுச்சு பாருங்க, தண்ணி போய். இப்போ இந்த ஸ்டேஜில் ஜவ்வரிசியை போட்டுக்கலாம். ஜவ்வரிசியை போட்டுக்கலாம். ஜவ்வரிசியை போட்டு இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ண போகிறோம், ஜாஸ்தி வேண்டாம். பாக்கிக்கு பாலை ஆட் பண்ணிட்டுருவோம் நம்ம. அதுக்கப்புறமா சர்க்கரை போட்டால் போகிறோம் கடைசியில். இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் ஆகிடும், கிடு கிடு கிடுன்னு ரெடி ஆகிடும். எல்லாம் நமக்கு ரெடியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, 10 நிமிஷத்தில் ஆகிடும். இப்போ பாருங்க, இது வந்து நல்ல இதுவாயிடுது, நல்லா ஜவ்வரிசி எல்லாம் வெந்தெடுத்து பரங்கிக்காயும் கரைஞ்சு காணாமையே போயிடுத்தது. நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால தான் அந்த ஆரஞ்சு கலர் பரங்கிக்காய் கிடைச்சதுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி ஸ்டேஜில் இதுக்கு வந்து சர்க்கரையை போட்டுடலாம். இந்த பாருங்க, இதுக்கு வந்து ஒரு குழு கரண்டி போடுறேன், ஒரு கால் கரண்டி போடுறேன், அவ்வளோதான். இது போதும், இதுக்கு மேலே வேண்டாம். போட்டு துளியாண்டு ஏலக்காய் பொடியும் போட்டுடுறேன்.
கொஞ்சம் போட்டால் போதும், ஜாஸ்தி வேண்டாம். என்னோட ஏலக்காய் நல்ல சூப்பர் ஏலக்காய். இந்த பாரு, இது வந்து நல்லா இதுவாயிடும், கரைஞ்சி கொதி வந்துடும். இந்த சர்க்கரை கரையிறது மட்டும் கணக்கு உங்களுக்கு போகும் அது. அவ்வளோதான், புரியுறதா? இதையும் போட்டுடலாம். முந்திரி பருப்பு, திராட்சை பழம் போட்டாச்சுன்னா அவ்வளோதான். பவுலில் மாற்றிடலாம். அது சர்க்கரை போட்டு இலகிடும் அது. ஓகே, அவ்வளோதான். இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சானாக்கா போதும். சப்போஸ் உங்களுக்கு வேணும், இது திக்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து அழகாக பாசுந்தி மாதிரி ஸ்பூன் கப்பில் போட்டு ஸ்பூன் போட்டு சாப்பிடலாம். சப்போஸ் உங்களுக்கு வேண்டாம், கொஞ்சம் லூஸாக வேணும்னா பால் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், இல்லை கொஞ்சம் வெந்நீர் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். ஏன் வெந்நீர் ஊற்றிக்கலாம்னு சொன்னேன்னா, நம்ம விட்டுருக்கிறது வந்து க்ரீமி மில்க்கு, ஃபுல்லாக க்ரீமி மில்க்கு. அதனால அந்த பாலோட எஃபெக்ட் வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு. சப்போஸ் இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வேணும்னா கொஞ்சோண்டு பாதாம் பவுடர், அப்புறம் ஒரு 5-6 பாதாம் பருப்பு, அதையும் நல்லா தோலை உரிச்சிட்டு அதையும் ரெண்டையும் நல்லா அரைச்சி இதில் ஊற்றலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த இது எம்டிஆரோடது கிடைக்கிறது இல்லையா, பாதாம் மிக்ஸ் 2 2 ரூபா ஒரு பேக்கெட்டு. அது ஒரு 2 பேக்கெட் வாங்கி இதில் போட்டெல்லாம் போதும், சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ராடினரி டேஸ்ட் ஆகிடும் உங்களுக்கு. இது வந்து ஒரு மாறுதலாக பண்ணலாம் இந்த மாதிரி ஒரு பாயசம். இது பரங்கிக்காய் போட்டு. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஜவ்வரிசி கொஞ்சமாக வேணும்னா அரை கரண்டி ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இப்போ பரங்கிக்காயோட குவான்டிட்டியை கூட ஆக்கிக்கோங்க. எல்லாம் நம்ம இஷ்டம் தான், நமக்கு எப்படி வேணுமோ அதே மாதிரி தான். இது இலகிடுத்துன்னா அவ்வளோதான் கணக்கு. இப்போ பாருங்க, இது ஃபுல்லாக ரெடி ஆகிடுது. நான் வந்து பாத்திரத்தையே மாற்றிட்டேன். சர்விங் இதில் பார்த்த வெசலில் மாற்றிட்டேன். பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இது வந்து இது அது பேர் என்ன சொல்வா, இது நல்லா கப்பில் போட்டு ஸ்பூன்லேயும் சாப்பிடலாம், எதுவாகவும் இருக்கலாம். புரியுறதா உங்களுக்கு? நல்லா இதுவாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இது. இப்போ வந்து இது பரங்கிக்காய் கலரில் மட்டும்தான் இது வந்திருக்கும். நீங்கள் அதே ஆரஞ்சு கலர் எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபுட் கலர் அதெல்லாம் ஒன்றும் போடவே வேண்டாம். புரியுறதா? இந்த பரங்கிக்காய் பாயசம் வந்து ஜவ்வரிசி மிக்ஸ் பண்ணி ரெடி ஆயிடுது. நீங்கள் வேணும்னா சேமியா கூட மிக்ஸ் பண்ணலாம். இதே மாதிரி கேரட்டு பீட்ரூட்டில் கூட பண்ணலாம். ஆனால் கேரட் பீட்ரூட்டில் பண்ணேன்னா அதை வந்து கிரைண்ட் பண்ணிட்டு தான் போடணும். ஏன்னா இதில் வந்து பரங்கிக்காய் கரைஞ்சிடும், வேற கேரட்டும் பீட்ரூட்டும் வந்து கரையாது. அதனால வாயில திப்பி திப்பியாக கிடைக்கும். இது வந்து ஃப்ளேவர் மட்டும் கிடைக்கும், டேஸ்ட் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பாக்ஸில் கொடுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Iyer's Recipe Banu Shankar. Bye bye.